வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 2/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாங்க ஒரு 6 மாடு விற்பனை போடுறேன். 6 மாடு மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடுக அருமையான மாடுக, தரமான மாடுகளை போடணுங்க. இன்றைக்கி எப்படி நல்லா சொல்கிறேன் கேளுங்க. செனை 3 மாடு, கைக்கரை 3 மாடு. கைக்கறவையாக இருக்கிறது சினையாக இருக்கலாம், அது ஒன்றும் சந்தோஷம். ஆனால் சினையாக இருக்கிறது சினையாக தான் இருக்கும். செக் பண்ணிக்கலாம் நீங்கள் தாராளமாக. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரணுங்க. ஃபஸ்ட்டு மாடு கைக்கறவை. உங்களுக்கு எல்லாமே கைக்கறவையெல்லாம் 3 லிட்ரு ஒரு நேரம். அப்போ ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 வரைக்கும் பால் வரும். எல்லா மாடு 10 வர்றதும் இருக்குது. நம்ம பாங்க பொறுத்துட்ட நம்ம இந்த மழை காலத்தை கொண்டு போய் நீங்கள் கட்டி தள்ளி பக்குவம் பண்ணால் விட்டிங்கன்னா பால் குறைஞ்சிக்கு. கை கறவைகள்லாம் பருத்தி புண்ணாக்கு இப்படி ரெண்டு கை பக்குவமாக பண்ணி பாங்க பார்த்துங்க. ஃபஸ்ட்டு மாடு இதோட விலை பார்த்தீங்கன்னா, இந்த மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000. செனை உறுதி கிடையாதுங்க. 2 நேரம் கை கறவை தாராளமாக கறக்கு. பக்குவம் பண்ணி ஒரு வாரத்துக்கெல்லாம் பல்லெல்லாம் நல்லா இருக்குது. 2 நீட்டு நீர்னா 3 நீட்டு வரும். இதெல்லாம் இந்த கழுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் உரசி அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் தப்புக்கு வேலையில் 27,000 அது ஃபஸ்ட்டு மாடு. ரெண்டாவது மாடு கொஞ்சம் அளவான மாடுங்க, அதை விட கொஞ்சம் அளவான மாடு. இது கறவை 6 5 11 லிட்டர்லாம் சொன்னாங்க. வேண்டாம், நீங்கள் 7 லிட்டருக்கு வச்சுக்கோங்க. பக்குவம் பண்ண பண்ண பால் நல்லா கூடும். இது பார்த்தீங்கன்னா உறுதியான செனை கிடையாது. செனை ஏதாவது இளஞ்சனையாக இருந்துச்சுன்னா இருக்கட்டு, தப்பு இல்லை. இல்லை எச்சு கம்மியான செனையாக இருந்தாலும் இருக்கட்டு. ஆனால் செனைங்கிறதுக்கு நான் உறுதி சொல்லி தரல. கொண்டு போய் இது 2 நேரம் கறவை இருக்குது. கறவை இதுவும் பல் நல்லா இருக்குது. பல்லெல்லாம் ஒரு 2 ஈத்து அந்த மாதிரி தான் தெரியுதுங்க. கண்ணுக்கு ஒரு 4 மாதம் 5 மாதம் இருக்குது. கறவை பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா நல்லா வேணுங்கிற பால் கறக்கு. இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே Radhakrishnan Farms வாங்குறது முத்திரையோடு வருது, அப்படி கிடையாது. நிறையா பக்கம் இப்போ அப்படி தான் இருக்குது. கொண்டு வரோம்னா பக்குவமாக மழை காலத்தில் உள்ளே கட்டி மழை பெய்யாமல் நனையாமல் பனியிலேயே இப்போ கட்டக்கூடாது. பனி உங்களுக்கு இப்போ மழை அப்படியே ஒதுங்கிச்சுங்க இப்போ எங்கள் ஏரியாவெல்லாம். நீ அடுத்து பார்த்தீங்கன்னா பனி அடிக்கி கொட்டுற மணியில் கட்டி தள்ளணும்னா மாடு ரொம்ப கறவை கம்மியாகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 8 9 மணி வரைக்கும் வெளியே விட்டு 9 மணிக்கு மேலே உள்ளே கட்டணும். அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு. ரெண்டாவது மாடும் பார்த்தீங்கன்னா 27,000 கொடுங்க. அடுத்து மூணாவது மாடு 31 ரூபா விலை. 6 பல்லு. மொட்டை நல்ல சாதுவு, நல்ல மொட்டை. கறவை மட்டி அப்படியே கிச்சுன்னு இருக்குதுங்க. 5 5 லிட்டர் கறவை. 5 லிட்டருக்கு வேண்டாம், இப்போ அளவுக்கு நான் 3 3 சொல்லித்தரேன். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குமே தெரியல, உறுதியான செனை கிடையாது.
கொண்டு போய் தாராளமாக கறக்குங்க. ஆறே பழுத்த சுழி தப்பு, முதுகில் 2 சுழி இருந்தால் சொல்லிடுவேன். அச சுழி இருந்தாலும் நான் சொல்லிடுவேன். ஏன்னா நீங்கள் விற்கிற அன்னைக்கு தப்பு வரக்கூடாதுன்னு. மட்டி அப்படியே கட்டை காம்புங்க. காம்பு சிறுசாக இருந்தாலும் தமிழ் பெருசு. அதனால பார்த்தீங்கன்னா கறக்கறக்கு சூப்பராக இருக்குது. கோண நாயா எல்லாமே இருக்குது. 6 பல்லு. செனை நிறுத்தி ஒரு முதலாக்குனாலும் ஒரு நல்ல காசுக்கு எதிர்பார்க்கலாம். கோணம் அப்படியே அடிவத்தில் ஊந்து வளர்ந்தாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. இப்போ அடிச்சுட்டா ஒழுகும் கூட அடிக்கல. கறவை அப்படியே தமிழ் கை தண்டி விழுகுது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கட்டே, இல்லைனாலும் நம்ம ஒரு ஊசி கீசி போட்டு நிறுத்தோம்னா மாடு அந்த அளவுக்கு பக்குவமாகி நம்மளுக்கு அடுத்த இதுக்கு நல்ல முதலாகும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். மாடு வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போய் கம்முன்னு இருக்கிற ஆளுக்கு தான் பிடிக்குமே தவிர அன்னாடு நொட்டி சாக்கு சொல்லிட்டு இருந்தால் அது ஒரு சங்கட்டம். நம்மளும் ஒரு பக்கம் வாங்கி நம்ம அடுத்தவங்க சொல்லாதையும் கூட நான் சொல்லித்தர்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது நாலாவது மாடு. நாலாவது மாடு 8 மாதம் சனையாயிடுச்சு பூர்த்தியாக. 8 மாதம் முடிஞ்சுது. நீ கறவையெல்லாம் நீங்கள் வெள்ளைப்பால் இருக்குதுங்க. நீ கறவையே தொட முடியாது. இருக்கிற வேலை வேணால் ஒரு நேரம் இருக்கிற வேலை இழுத்து விட்டு ஒரு நேரம் 2 நேரம் கறவை நல்லா தண்ணி அடிச்சு விட்டு மடி பற்ற வச்சு பக்குமண்ணெலாம் ஈத்து வந்து ஒரு 3 ஈத்துக்குள்ளே தான் இருக்குது. கண்ணு போட்டுச்சுங்களாக்கு குறைஞ்சது 17 லிட்டருக்கு மோசம் வராது ஒரு நாளைக்கு. நல்லா காட்டு மாடு, நல்லா தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. 3 ஈத்து உங்கள் சௌகரியம் போல் தெரிஞ்சுன்னா 4ஆம் கூட வச்சுக்கோங்க. 8 8.5 மாதம் கணக்கு ஒரு செனை. அப்போ அது வெள்ளைப்பால் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இழுக்கு வேணும் இல்லை வெட்டுற வேணும் ஒன்றும் பெருசு இல்லை. 8 8.5 மாதம் செனை, கறவை மற்ற தப்பு தண்டா எதுவும் கிடையாது. ஒரே ஒரு சுழி மின்னுக்கு தெளி இருக்குது. அதை தவிர அதில் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்பும் இல்லை. அசவுக்கும் சேராதுங்க. மின்னுக்கு போயிரு கழு சுழி. அது ஒன்றும் பெருசு இல்லை. வேணும்னா கொண்டு நீங்கள் தாராளமாக கறங்க. அடித்தா நானும் அதுக்கு வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு நான் விலைக்கு தாரேன். அடிச்சிங்கனாலும் நாளைக்கு கன்று போட்டால் அந்த ஒரு மாதம் 1.5 மாதத்தில் குண்டா நிறையும். இதோட விலை 30,000 போட்டிருக்கிறேன். நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேனுங்க. மாடு பெருவிட்டுருக்குது. வீடியோவில் பார்த்தா எப்படி தெரியல, மாடு ஓரளவுக்கு ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாதுங்க, பெருவிட்டுருக்கு. கொண்டு தாராளமாக கறங்க. 30,000 கொடுங்க. வேறு அந்த அங்கே போயிருக்கு. எங்கே தோல் பட்டை விட்டு அது ஒரு முழம் தள்ளி ஒரே சொல்லியிருக்குது. அது ஏன் நான் சொல்கிறேன்னா நாளைக்கு விற்கிற அன்னைக்கு உங்கள் வடித்தோரில் வந்து ஒருத்தர் பார்த்து போட்டு சொன்னாங்கன்னா அது சங்கடம் போட்டு நம்ம முதவே சொல்லிடலாம் அப்படின்னு. அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்திங்கன்னா நல்ல கெடேரி. ரெண்டாம் நீத்தனுங்க மாடு. செனை வந்து அதே போல் சேம் செனை தான். இப்போ கறந்து வெள்ளைப்பால் இருக்கிறத வீடியோவெல்லாம் பேச முன்னாடி கறந்துட்டு இருக்கிற போல கறந்து கறவையெல்லாம் நீ எதிர்பார்க்க முடியாதுங்க. 8 8.5 மாதமாக இருந்து ஒரு 1.5 மாதத்தில் கண்ணு போட்டுக்கு. நல்ல தலைக்கூடான கிடையாது, நல்ல கறக்கு. அஞ்சாவது மாடு 8 மாதம் செனை பூர்த்தியாக 36,000 இதோட விலை. இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை உங்களுக்கு கண்ணு போடுச்சுன்னா அந்த ஒரு 8 8 16 17 லிட்டர் கம்மியாக இருக்குன்னு சொல்கிற 10 10 அடிக்கிறதெல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த பக்குவம் கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு மூட்டை பருத்தி விதை எடுத்து ஒரு குத்து அப்படியே தின்னு பக்குவம் பண்ணிச்சுன்னா நல்லா கறக்க. நான் ஒரு பக்கம் வாங்கிட்டு வந்து அதில் என்னங்கிறத எனக்கு தெரிஞ்சது அவங்க சொல்லாத எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லி கொடுத்துருவேன். அந்த மாதிரிங்க எனக்கு சொல்லி கொடுக்காதையெல்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா நான் சொல்லிடுவேன்.
வேணுங்கிறவங்க தாராளமாக கொண்டு போய் கறங்க. இந்த மாடு அஞ்சாவது மாடு, செனை 8 8.5 மாதம், 36 ரூபா விலை போட்டிருக்கிறேன். அனுசரித்து தர்ற. என்னங்க, மற்ற சேனைக்கோ மற்ற எந்த வையத்துக்கோ அப்படியே சூப்பர் கிடையாது. மேப்பு தண்ணிக்கெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் மடி வச்சு விற்றாலே 50 ரூபா, 55, 60 ஆள் போல் விற்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வச்சு கறக்கிறனால ஒரு குடும்பமே உட்காந்துட்டு சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு பக்குவம் பண்ணி கறக்கலாம். வேணா தாராளமாக கொண்டு கறங்க. இன்னொரு அதிகபட்சம் அதிகமாக சொல்கிறேன், 50 நாள் இல்லாட்டி 60 நாள் அந்த மாதிரி தான் கன்று போட்டுக்கும். நீங்கள் அது கண்டு பக்குவம் பண்ணி கன்று போட்டு 3 நாள் ஒரு பூச்சி மாத்திரை இருக்குது வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா தாராளமாக கறக்கும். மாடு இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு அடித்தாலும் நிற்கணும். இப்போ இன்றைக்கி தான் வந்து அதனால உங்களுக்கு வயிறெல்லாம் உடக்கன்னு தெரியுதுங்க. மற்ற எந்த தப்பு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. ஆறாவது மாடு பல்லு சேர்ந்த மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. கறவை இதெல்லாம் ஒரு கன்று போட்டுச்சுன்னா 8லேருந்து 8.5 மாதம் வரும் செனை. கன்று போட்டுச்சுன்னா இது இந்த 10 10க்கு விடாது பால். என்னங்க, 10 கூட வேண்டாம், நீங்கள் 8 8 16, 7 7 14க்கு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா கறக்கு, சுழி சுத்தமான மாடு, எந்த தப்புமே இல்லை. இதில் என்னங்க பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி கால் கொஞ்சம் இழுத்து இழுத்து வைக்க பிடிச்சிட்டு போனோம்னா ரெண்டு கால் அடிக்க பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இதில் கண்ணுக்கு தண்டை தப்புன்னு அது கிடையாதுங்க. மாடு இளைச்ச மாடுகளுக்கு அது கண்டிப்பாக எல்லா மாட்டுக்கும் அடிக்கும். நாங்கள் கொடுக்குற மாடுகள் ஒரு காவாசி மாடுக்கு அந்த கால் அடிக்கும். இது கொஞ்சம் நல்லா கால் இப்படி இழுத்து மாதிரி இழுத்து மாதிரி வைக்கும். ஆனால் வேக நாட்டம். அதுக்கோசரம் நீங்கள் விலை கம்மியாக போகிறதுனால படுத்து எழுந்திரிக்காது, அந்த அடக்கு இந்த அடக்கு அப்படின்னாலாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம். நானும் விலை கம்மியாக.
மாடு பார்த்தீங்கன்னா தெளிவான மாடு. இதோட விலை 30,000 தான், எச்சா கிடையாதுங்க. மாடு இழுக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பிடிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் லைட்டாக ஹே அது சத்துல இல்லை, ஒரு மூட்டை விதைக்கிறது இங்கே ஒன்று கொண்டு பக்குவம் பண்ணி தாராளமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடு வாங்கி கொண்டு போய் சந்தோஷமாக வச்சு கறக்கலாம். ஒன்றும் தப்பு தண்டாவுக்கு வேலை கிடையாது. சூப்பராக கறக்கும். ஒரு அரை மூட்டை விதை திங்கணும். அரை மூட்டை விதையை திங்க முடியாது, ஏன்னா அதுக்குள்ளே கன்று போட்டுக்கு தீனி அப்படியே அரிச்சு கட்டுது மேப்பு. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.